ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷலாக சாஃப்டான நல்ல ஜூஸியான பாதுஷா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போது இந்த பாதுஷா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம், அதாவது ஆப்ப சோடா சேர்த்துட்டு மாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட பயன்படுத்தலாம். எண்ணெய் சேர்க்கும்போது 1/4 கப் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்துட்டு மாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ரொம்ப புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட இன்னுமே நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். மொத்தமாக 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசையும் போது லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி அதிகமாக தேவைப்படாது, ஏன்னா தயிர்லேயே ஈரப்பதம் இருக்கும், அதுவே கரெக்டாக இருக்கும். தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப மாவு தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியான பதத்தில் பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இப்போ இதை நம்ம அப்படியே வச்சிடலாம். இருக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இதுக்கு சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் 1.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1.5 கப் மாவுக்கு 1.5 கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட 1 கப் தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சிட்டிகை அளவு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. அதே மாதிரி ஏலக்காய் பொடியாக இல்லைன்னா நீங்கள் வந்து ஏலக்காயை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா சர்க்கரை கரைஞ்சி ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நீங்கள் அந்த சர்க்கரை பாகை கையில் எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கம்பி பதம் வரணும். நம்ம சாஃப்டான பாதுஷா செய்கிறதுனால அரை கம்பி பதம் போதும். கொஞ்சம் கெட்டி பாதுஷானா தான் நீங்கள் வந்து ஒரு கம்பி பதம் எடுக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். பாகு வந்து கெட்டியாகாமல் இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை எடுத்துக்கலாம். இந்த மாவு உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு லேயர் லேயராக இருக்கும்.
நம்ம தயிர் சேர்த்து பிசைஞ்சிருக்கிறதுனால மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக லெமன் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். நான் சின்ன சின்ன பாதுஷாவாக போடுறேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக போடுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட மாவு அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போது இதை உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி உருட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு விரலால் நடுவில் இந்த மாதிரி ஓட்டை போட்டு ஒரு திருப்பு திருப்பி நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா அழகாக அதில் உங்களுக்கு லேயர் வந்து கிடைக்கும். உளுந்த வடைக்கு ஓட்டை போடுற மாதிரி போடக்கூடாது. ஓட்டை போட்டு நம்ம அப்படியே கையை லைட்டாக திருப்பி எடுத்தோம்னா அழகாக உங்களுக்கு ஒரு லேயர் மாதிரி கிடைக்கும். பாதுஷாவோட ஷேப் நல்லா வரும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி கையில் உருட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் ஒரு 6 வந்து செஞ்சு எடுத்திருக்கேன். மீதி மாவை நம்ம வந்து தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இதை பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து கை பொறுக்கிற சூடானால் போதும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. நம்ம குலாப் ஜாமுன் எப்படி பொரிச்சு எடுப்போமோ அதே மாதிரி தான் இதுக்கும். இப்போ எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை தொட்டு பார்க்கும்போது கை பொறுக்கிற சூடு இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு பாதுஷாவாக உள்ளே சேர்த்துக்கலாம். பாதுஷா எல்லாமே அதுவே உங்களுக்கு மேலே எலும்பி வரும். நல்லா உங்களுக்கு அதுவாகவே திரும்பும் பாருங்கள். இப்போது பாதுஷா எல்லாமே நல்லா மேலே இந்த மாதிரி திரும்பினதும் அடுப்பை லோவிலேருந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு ஃப்ரை பண்ணி எடுங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ரொம்ப கூட்டி வச்சிடக்கூடாது. அடுப்பை கூட்டி வச்சிட்டோம்னா உங்களுக்கு பாதுஷா எல்லாமே வெடிச்சிரும். இப்போ பாருங்கள், அழகாக எல்லாமே சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி லைட்டான கோல்டன் கலர் வந்ததும் எடுத்துடலாம். இல்லை கொஞ்சம் டார்க்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகில் போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துருங்க. அதாவது நீங்கள் அடுத்த மாவை பிசைஞ்சு ரெடி பண்ணி நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுக்கிற வரைக்கும் இது வந்து சர்க்கரை பாகில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா அதை எண்ணெயிலேருந்து பொரித்து எடுத்ததுக்கப்புறம் இதை எடுத்துட்டு அதை வந்து சர்க்கரை பாகில் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அடுத்த டைம் அதே மாதிரி நீங்கள் பொரிக்கும் போது எண்ணெய் வந்து கரெக்டான ஹீட்டில் வச்சு பொரிச்சிங்கன்னா தான் எல்லாமே ஒரே மாதிரி உங்களுக்கு வரும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், சூப்பராக நல்ல சாஃப்டாக ஜூஸியான பாதுஷா ரெடி ஆயிருச்சு. இது வந்து நல்ல சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு நல்லா மேலே கிறிஸ்பியாக வரணும்னா கொஞ்சம் நேரம் இன்னும் நல்லா டார்க் கலராக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பாதுஷா ரெசிபியை இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.